படி யார் இதெல்லாம் எழுதுنده ஏய் அந்த கேடி அங்க வப்பர் வைக்கிற புடிங்க தம்பி அவனுக்கு ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதில் யார் தலைவே? ஆ நாங்க ரொம்ப சமத்துவமான ஆட்கள் நாங்களே தலைவர் நாங்களே தொண்டரு அவர் என்கிட்ட பேசணும் வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க என்ன விஷயம் சார் எல்லாத்துலையுமே கெட்டித்தரல்ல <laughs> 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 போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரா இருக்கிறது நல்லது

மாமா வாசல்ல போலீஸ் நின்னுட்டு வந்து நிக்கிறாரு அவர்கிட்ட வந்து சொல்ல போலீஸா நம்ம வீட்டு வாசப்படிக்கு போலீஸே வந்ததே நேனா 7 மணியானா யாரோ ஒரு கன்னடக்கார முக்கட போட்டு இந்த வீட்டுக்கு வரதாகவும் உனக்கு அவனுக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க போலீஸ்ல சொல்லி இருக்காங்க அதனாலங்களை விசாரிக்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு பாட்டி எனக்கு என்னத் அவமானம் வந்தாலோ அதனால தாங்கிக்க முடியும் ஆனா இவருக்கு

இந்த, இத கட்டு வேண்டா பாட்டி அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும் நான் வேணும்னா பாதவியாவே இருக்கேன் தப்பா நினைச்சுக்காதீங்க மேடம் இது ஒரு மாதிரியான வீடு தினம் யார் யாரோ வந்துட்டு போறாரு போன் கால் வந்தது அதான் என் கோரி பயந்து போறான்னு வந்திருக்கேன் இது என்ன இன்ஸ்பெக்டர் தாலி நான் தெரிஞ்சுக்கலாமா ஒரு நிமிஷம் வாங்க இவர் என்னென்ன கேள்வி கேட்கற தெரியுமா இன்ஸ்பெக்டர் இவர்தான் இந்த தாலியை கட்டினது இவர்தான் இந்த வீட்டுக்கு வந்து போறது வேற ஏதாவது டீடெயில்ஸ் வேணுமா என்ன மிஸ்டர் அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டானா கரெக்ட் சாரி பார் டிஸ்டன்ஸ் எல்லாம் ஒரு ஆம்பளை நல்ல ஜாதி ஜனத்தில் பிறந்து குடியும் குடுத்த மறக்க பண்ற வேலையாடா இது கட்டை வீட்டில் முழுகாத பார்த்து அக்கறை கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இப்படி கள்ள வாரி பண்ணிட்டு வந்து நிக்குறதுக்கு எனக்கு எப்பரா எங்க அண்ணே, உங்க அய்யே அப்படி மாசம் வச்சிருக்கன்னு இருக்கும். சொல்றா. பாருங்க. அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க பாக்கட்டுமே அவனுக்கு ஏதாவது சூடு சொல்லல இருந்தா உரைக்கும் அவன் எல்லாத்தையும் வித்து திங்கிறவனாச்சு அவனுக்கு அங்க உரைக்க போகுது சரிங்க எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும் முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க அவன் உள்ள வரப்படாது இந்த வீட நம்ம நினைச்சியா அவன் இன்னைய வரைக்கும் எங்க போய் பல்லு அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அங்கேயே போய் படுக்க சொல்லு அத்தை உங்க வீட்டுக்காரருக்கு வேணும்னா அவர் கை கடுக்கமான புள்ளியா இருக்கலாம் ஆனா எனக்கு கௌரவமான புருஷன் அதை கொஞ்சம் மனசுல வச்சு பேச சொல்லுங்க

போய் ரெண்டு பேருக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு நான் என் பையனை எல்லாமே வளர்த்திருக்கலாம் அவன் எங்க அப்பா என்ன ரோசத்தோட வளர்த்துட்ட சின்ன பேர் விட

இப்படி நீயும் நானும் அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பையன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான் ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டுப்பாரு உள்ளத்தாச்சி பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு அந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேரும்